Hi friends, welcome to Yashikar. Already update பண்ணியிருந்தேன் நம்ம வெண்ணிலாவோட ஆட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து இப்போ ப்ரமோ வந்திருக்கு இல்லையா, தான் அப்பா ஆக போகிறதா ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷத்தோடு அங்கே எகிரி குதித்து துள்ளி குதிக்கிறாரு. அதோட இங்கே வீட்டுக்கு வருவார் மாமாவையும் கூட்டிகிட்டு. ஏன்னா வெண்ணிலா இருக்கிற அதே சேம் தாத்தாவோட வீட்டில் தான் வந்து விஜயும் அந் இப்போ போட்டிருக்க அதே சேம் கலர் ஷர்ட்டில் தான் இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. மாமாவை கூட்டிகிட்டு வந்த பிறகு மாமா வெண்ணிலா ரெண்டு பேரையும் அனுப்பி விடுவாருன்னு தான் தோணுது. அனுப்பிவிட்டு ஆனால் அவங்க வந்து டைரெக்டாக பசுபதி வீட்டுக்கு போயிட்டு பசுபதியோட கையால் மாறிடுவாங்க. இங்கே காவேரியை கேட்கறதுக்காக ரொம்பவே ஆசாசையாக சந்தோஷமாக வருவார். அதுக்குள்ளே இங்கே வெண்ணிலா ஒரு ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க போல இருக்குது, அதாவது ப்ரெஸ் மீட் அப்படின்ட்டு. இது எல்லாத்துக்குமே மூலதனமாக இருக்கிறது பசுபதி ராகினி அவங்க தான். இந்த ப்ரெஸ் மீட் வந்து விஜயோட பேரை கெடுக்கிறதுக்காக, என்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டு இப்போ வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி விஜய் மேலே வந்து புகார் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ப்ரெஸ் மீட்டில். காவேரியாக சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா, இந்த பிரச்சனையெல்லாம், அதாவது இந்த ப்ரெஸ் மீட்டு இந்த ப்ராப்ளம் எல்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு தான் காவேரி சொல்கிற அந்த ட்ராக் வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சடனாக இப்போ வந்துடாது அது. ஏன்னா ரொம்ப ஆசாசியாக கேட்கணும் அப்படின்ட்டு தான் வருவார். இன்கேஸ் காவேரி கே கிட்ட கேட்கும்போது காவேரி வந்து அதுக்கப்புறம் பொய் சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக உண்மையை தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த கேட்குற மாதிரியான ட்ராக் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இப்போதைக்கு குறைவு. ஏன்னா இங்கே வெண்ணிலாவோட ஆட்டம் இருக்குது. கேட்க போகிற தருணத்தில் வெண்ணிலா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இது பண்ணி இங்கே வந்து வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த பிரச்சனையில் இருக்கிறதுனால விஜய் அதை கேட்கணும் அப்படின்றதையே மறந்துடுறாரா, இல்லை வேறு ஏதாவது சுச்சுவேஷன் வருதா, இல்லை கங்கா தான் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு விஜய்க்கு தெரிய வேண்டாம் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கங்கா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா நான் இல்லை அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னங்க காவேரி சொன்னான்னு சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. காவேரி சொன்னது உண்மை தான், ட்ராக் ஷூட் பண்ணதும் உண்மை தான். அது எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எண்டில் கூட வரலாம். இந்த ட்ராக்லாம் முடிஞ்சு அடங்கின பிறகு மேபி காவேரி அவங்களோட வாயை திறந்து உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம்.